வீடியோஸில் பார்க்குறப்போ அதிரசம் செய்கிறது ரொம்ப ஈஸியாக தெரியுது. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு தான் நான் அதிரசத்துக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ட்டு நல்லா தெளிவாக கேட்டுட்டு செஞ்சு ஆரம்பித்தேன். பட் அது அதிரசமாக வரல, எங்களுக்கு சீடையாக தான் வந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் அதிரசம் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி செய்கிறதுன்ட்டு டேரெக்டாக பார்த்தது கிடையாது. வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச அக்கா கிட்ட எல்லாம் கரெக்டாக மெஷர்மெண்ட்லாம் கேட்டுட்டேன். ஃபைனலாக அதிரசம் போட்டு எடுக்கிற வரைக்கும் சூப்பராக எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. கடைசியில் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறப்போ டக்குன்னு கருகிருச்சு. உள்ளுக்குள்ளே போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்புறப்பவே வந்து அது கருகிருச்சு. அதிரசத்துக்கு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, ஒரு அரை கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்தாச்சு. அரை கிலோ பச்சரிசியை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல வந்து காய வச்சுட்டு பொடி மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி ஏலக்காய் போட்டு அரைச்சி சலிச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறமா அந்த அரை கிலோ பச்சரிசிக்கு அந்த ஒரு இது மட்டும் இருக்குல்ல வெல்லம், அது மட்டும் எடுத்து இத்தினூண்டு தண்ணி ஊற்றி பாவு கன்சிஸ்டன்சிக்கு எடுத்து தண்ணியில் போட்டதையும் அது வந்து நல்லா உருண்டை சேர்ந்து வந்துச்சு. அது எல்லாம் ஓகேவாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பாவை ஊற்றி அரிசி மாவில் மிக்ஸ் பண்ணி அதில் வந்து கரண்டியில் இப்படி எடுத்து இப்படி விட்டோம் அப்படின்னா லேயர் லேயராக மாவு விழுகணும். அது எல்லாமே எனக்கு கரெக்டாக வந்துச்சு. சொல்லப்போனால் அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் எடுப்போம் இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் எடுத்து கையில் எண்ணெய் சேர்த்து உருண்டை பிடிக்கிறப்போ அதிரசம் எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கிற வரைக்கும் சூப்பராக வந்துச்சு. பட் போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பினதையுமே ஃபுல்லாக கருகிருச்சு. அது என்ன ரீசனே எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா தான் அவங்களே சொன்னாங்க, கொஞ்சமாக எள்ளு போட்டு மிக்ஸ் பண்ணி குட்டி குட்டியாக ரவுண்ட் போட்டு போயிட்டுட்டீங்கன்னா சீடை ஆயிக்கும் அப்படின்னாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அதிரசம் வந்து அதுக்கப்புறம் ஷேப் வரல, கையில் வந்து எண்ணெயில் போட்டு இது பண்ணுறப்போ அது சரியாக வரல. சரி இதுவும் ஈஸியாக இருக்குதுல்ல அப்படின்ட்டு நான் சீடை மாதிரி ரெடி பண்ணி இங்கே பக்கத்தில் குட்டீஸுகளுக்கு எல்லாம் கொடுத்து அதை காலி பண்ணிட்டோம். டேஸ்ட் வைஸ் கடையில் எப்படி சாப்பிடுவோம்லோ அதே டேஸ்ட், அதே ஸ்மெல் எல்லாமே அப்படியே இருந்துச்சு. ஆனால் என்ன டக்குன்னு கருகிற மாதிரி இருந்துச்சு. அதை மட்டும் தான் தப்பு பண்ணிவிட்டு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி சொதப்புனீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.